வணக்கம். மாண்புமிகு தமிழக அமைச்சர் udhayanidhi Stalin tamilnadu முழுக்க பரப்புரை போய்கிட்டு இருக்காரு. பெரிய அறிவார்ந்த பேச்சு இல்லைனா கூட ஏதோ பேசி கூட்டத்தை ஒப்பேத்திக்கிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முதல் முறையாக வந்து ப்ராப்பர்ட்டி காமெடி பண்ண ஆரம்பித்தார். அந்த செங்கல் எடுத்துக்காட்டி எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கே, எய்ம்ஸ் மருத்துவமனை இங்கே பாருங்கள், ஒரு செங்கல் தான் இருக்குது, பாஜக அரசு எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வரல அப்படின்னு பரப்புரை பண்ணார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் அதே பரப்புரை, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் அதே பரப்புரை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் அதே பரப்புரை. ஒரு சாமானிய மகன், ஒரு ஏழை குடிமகன் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை வரணும், மத்திய அரசு கொண்டு வரல, மத்திய அரசு வஞ்சிக்குன்னு சொன்னான்னா அதில் ஒரு குறைந்தபட்சமான ஒரு தர்க்கம் ஏன் இருக்குது? ஏன்னா வந்து இங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் சரியாக இல்லை, அரசு மருத்துவமனை, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அது சரியாக இல்லை, தரமாக இல்லை. அப்போ எய்ம்ஸ் மருத்துவமனை வந்தாவது கொஞ்சமாவது தரமான மருத்துவ சிகிச்சை கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆனால் தமிழ்நாட்டோட சுகாதார கட்டமைப்பை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய tamilnadu அரசு, மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் எல்லாத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய tamilnadu அரசு, இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு அந்த மருத்துவமனையை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை தரமாக வைக்காமல், தரமான மருத்துவத்தை கொடுக்காம, செவிலியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாமல் இருந்துக்கிட்டு இங்கே வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வரலை பாஜகன்னா, பாஜக ஒரு நாளும் எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வர மாட்டான். தமிழ்நாட்டுக்கு உரிய நிதி பங்கீட்டை தர மாட்டான். ஏன்னா தமிழ்நாட்டில் அவனுக்கு வாக்கு இல்லைங்கிறது தெரிஞ்சதால் அவன் திட்டமிட்டே வஞ்சிக்கிறான். அப்போ எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரலன்னா குறைந்தபட்சம் நமது கட்டுப்பாடு இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிகள், அரசு மருத்துவமனைகள் இதிலையாவது தரத்தை மேம்படுத்துவோம். அங்கே செவிலியர்கள் பற்றாக்குறை இருக்கா, அந்த இடத்த நிரப்புவோம். செவிலியர்களுக்கு வந்து ஊதிய உயர்வு கேட்குறாங்களா, அதை நிவர்த்தி செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிற நிலைப்பாட்டு எடுக்காமல் வெறுமனே எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரல, எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரலன்னா இந்த வாதங்கிறது அற்பத்தனமான அரசியலுக்கு பயன்படுமே ஒழிய மக்களுக்கு உளப்பூர்வமாக பயன்படாது. இதில் அவர் செங்கலை காட்டின உடனே எடப்பாடி பழனிசாமி எத்தனை காலத்துக்குப்பா செங்கல்லே காட்டுவே, மாற்றி ஏதாவது பண்ணுப்பாங்கிறாரு. உடனே udhayanidhi Stalin வந்து நான் செங்கலை தானே காட்டினேன், கல்லை தானே காட்டினேன், உங்களை மாதிரி மோடியை பார்த்து பல்லவா காட்டினேங்கிறாரு. உடனே பதிலுக்கு எடப்பாடி பழனிசாமியும் நான் மட்டுமா மோடியை பார்த்து பல்ல காட்டினேன், நீ தான் மோடியை பார்த்து பல்ல காட்டினேங்கிறாரு. தமிழக அரசியல் கணம் எப்படி போயிட்டுருக்கு? அதுவும் udhayanidhi Stalin பரப்புரை செய்கிறப்ப போகிற போக்கில் ஆபாசமாக பேசுகிறார். எடப்பாடி பழனிசாமி வந்து மோடியை பார்த்தா காலில் விழுவார், அவரை பார்த்தா காலில் விழுவார், சசிகலாவை பார்த்தா முட்டி போடுவார்னா இது என்ன மாதிரி விமர்சனம், என்ன மாதிரி அருவருக்கத்தக்க விமர்சனம்? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் தேர்தல் பரப்புரையில் ஒரு ஒரு உள்ளரங்கூட்டம், அதில் பேசுகிறப்ப இதே போல் பேச முடியாத வார்த்தையை சொல்லி சசிகலாவை சொல்லி எடப்பாடியை சொல்லி இதே மாதிரி பேசுகிறார். எடப்பாடி பழனிசாமியோட அரசியல் தோற்கடிக்கப்படணும், எடப்பாடி வந்து விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஆள் தான், அவர் முகத்தில் கிழிக்கப்படணும், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதற்காக பயன்படுத்த வேண்டிய சொல்லாடல்கள், வார்த்தை பயன்பாடுகள் அது என்னென்னு ஒரு வரமுறை இல்லையா?
இதெல்லாம் எத்தனை காலத்துக்கு ஏமாற்றுவாங்க? இது எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப இவங்க வந்து நாங்கள் பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தோம், பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி அதை பெரிய அரும்பெரும் சாதனை போல் பரப்புரை செய்கிறாங்க. அதில் துரைமுருகன் பெற்றெடுத்த தவப்புதல்வன் கதிரானந்த் வந்து மக்களை அவ்வளவு எள்ளல் துணியில் ஒரு பண்ணையார் மனப்பான்மையில் போகிற போக்கில் என்ன பளபளன்னு இருக்கீங்க, என்ன ஃபேர் அண்ட் லவ்லி போட்டிங்களா, ஃபான்ஸ் போட்டிங்களா, ஆயிரம் ரூபா வந்துச்சா அப்படின்னு கேட்குறாரு. அவர் கேட்குறப்ப அந்த மொழி நடையும் அந்த முக பாவனையும் அந்த உடல் மொழியும் அவ்வளவு அருவருப்பாக இருக்குது. அது ஒரு மேலாதிக்க சிந்தனையோடு இருக்குது. இந்த ஆயிரம் ரூபாங்கிறது யார் அப்பா வீட்டு காசையும் கொடுக்கல. அது udhayanidhi அப்பா வீட்டு காசோ, ஸ்டாலின் அப்பா வீட்டு காசோ, கதிரானந்த அப்பா வீட்டு காசோ, துரைமுருகன் அப்பா வீட்டு காசோ இல்லை. மக்களின் வரிப்பணம். மக்களின் வரிப்பணத்திலிருந்து தான் இந்த திட்டங்கள் தீட்டப்படுது, மக்களுக்கு கொடுக்கப்பட்டால் கொடுக்கப்படுது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் நாங்கள் வந்து ஆயிரம் ரூபா கொடுப்போம், பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுப்போம் நீங்கள். ஏன்னா ஒட்டுமொத்த பெண்களின் வாக்களை பெறுவதற்காக. ஆனால் அதிகாரத்துக்கு வந்த பிறகு நாங்கள் தகுதி பார்த்து கொடுப்போம், அந்த தகுதியை வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும், நாங்கள் தான் முடிவு பண்ணோம்னு சொல்லி தட்டி கழிச்சாங்க. அதுவும் ரெண்டு ரெண்டு ஆண்டு கழித்து தான் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை வந்து ஏதோ பெண்ணிய விடுதலையை சாத்தியப்படுத்த போல் சாத்தியப்படுத்துனது போல், பெண்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் சரிசமான வாய்ப்பு வழங்கியது போல், நாங்கள் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோங்கிறாங்க. ஆனால் பெண்கள் வந்து விரும்பி கேட்பது மதுவிலக்கு, மதுபான கடை. ஏன்னா குடி என்பது ஒரு பழக்க வழக்கம் இல்லை, ஒரு நோய்ங்கிறார் காந்தி. தமிழ்நாட்டில் வந்து ஒரு கோடி குடிநோயாளிகள் இருக்காங்க, குடிநோயாளிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு கோடி குடிநோயாளினா அந்த ஒரு கோடி குடிநோயாளிகளால் மக்கள் பாதிப்படைகிறாங்கன்னா முதன்மையாக பாதிப்படைவது வந்து பெண்கள் தான், ஒரு கோடி குடி நோயாளிகளால். அந்த குடிக்கு காரணமான மதுபான கடையை மூடங்கிறது பல காலமாக வைக்கக்கூடிய கோரிக்கை. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சு காலகட்டத்தில் வந்து இந்த மதுவுக்கு எதிரான போராட்டங்கள் வந்து உச்சம் பெற்றுச்சு. அன்றைக்கி சசிபெருமான்கிற ஒரு காந்திவாதி தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தினார், உண்ணாவிரதம் இருந்தார். கடத்தில் மதுபான கடையை மூடக்கோரிய கன்னியாகுமரி நடந்த போராட்டத்தில் உயிரை ஈக செஞ்சார். அன்னைக்கு மதுபான கடைகள் மூடணும் அப்படிங்கிற கோரிக்கை வலுப்பட்டதால் ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுகவோட தேர்தல் அறிக்கையில் நாங்கள் வந்தோம்னா மதுவிலக்கை கொண்டு வருவோம் அப்படின்னு திமுக சொல்லிச்சு. அன்னைக்கு டிஆர் பாலு தான் அந்த அறிக்கையை தயாரித்தார், திமுக தேர்தல் அறிக்கையை. அவர் சொன்னாங்க, இந்த தேர்தல் அறிக்கையோட கதாநாயகனே மதுவிலக்கு தான் அப்படின்னாங்க. ஐயா கருணாநிதி அவர்கள் தஞ்சாவூரில் பேசுகிறப்ப மது குடிப்பவனே மனிதாகவே இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு போனார். அப்போ அவ்வளவு வலிமையாக அன்னைக்கு மதுவிலக்கை பேசினவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பேசலை. ஏன் பேசலைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மது விலக்குங்கிறது பேசுபொருளாக இல்லை, மதுபான கடையில் மூடக்கூடிய போராட்டம் பெரிய அளவு நடக்கலை. அப்போ தேர்தலில் பெரிய அளவு வாக்களை தராதுங்கிறதுனால ரெண்டாயிரத்தி பதினாறில் பெண்களின் வாக்களை கவருவதற்காக மதுவிலக்குன்னு பேசினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பெண்களின் வாக்களை கவருவதற்காக ஆயிரம் ரூபா உரிமை தொகைன்னாங்க. அந்த ஆயிரம் ரூபா உரிமை தொகைங்கிறது தேர்தல் அறிக்கையில் சமூக நிதிங்கிற தலைப்புகள் தான் கொடுக்கப்பட்டுச்சு. இதில் பெண்கள் வந்து இன்னமும் அதே கோரிக்கை கேட்குறாங்க, மதுவிலக்கை ஏன் அமல்படுத்த மாட்டேங்கிறீங்க, மதுபான கடையை ஏன் மூட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கோரிக்கை வந்து கேட்குறாங்க. மதுராந்தகத்தில் udhayanidhi Stalin பரப்புரை செய்யறப்ப அங்கே வந்து கேட்குறாங்க, ஒரு பெண்ணு கேட்குறாங்க, இந்த மாதிரி மதுபான கடையை ஏன் மூடலை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு udhayanidhi Stalin சொல்லி சமாளிக்கிறார். எங்கள் தாத்தா ரெண்டாயிரத்தி பதினாறில் மதுபான கடையை மூடணும்னு சொன்னார், எனக்கு ஓட்டு போடுன்னு கேட்டார், நீங்கள் ஓட்டு போடல இல்லை, அப்படி இருக்கப்போ இப்போ எப்படி மதுபான கடையை மூட முடியும்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்றுக்கும் உதவாத உப்புச்சப்பு இல்லாத ஒரு பதிலை சொல்லி சமாளிக்கிறார். ஒரு குழந்தைகிட்ட போய் இதை எடுத்துகிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னா அந்த குழந்தை சொல்லும், அன்னைக்கு ஒரு நாள் நான் அதை கேட்டப்படி செஞ்சு கொடுத்தியா, செஞ்சு கொடுக்கல இல்லை, இப்போ எப்படி செய்ய முடியுங்க. அதே போல் சிறுபிள்ளைத்தனமான வாதம். ரெண்டாயிரத்தி பதினாறில் வாக்கு செலுத்தாததுக்கும் இன்றைக்கி மதுபான கடைகளை மூடுறதுக்கு என்ன தொடர்பு இருக்குது? அப்போ அன்னைக்கு ஓட்டு போடல, எங்கள் தாத்தாவுக்கு ஓட்டு போடல, அதனால் இன்றைக்கி நாங்கள் மூட முடியாதுன்னா இதை சொல்லி மதுராந்தகத்தில் நடந்த பரப்புரையின் போது udhayanidhi Stalin சமாளிச்சுட்டு கிளம்பிட்டார். இப்போ நேற்றுன்னு நினைக்கிறேன், கன்னியாகுமரியில் வந்து பரப்புரை, கன்னியாகுமரி பரப்புரையின் போது அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் மதுபான கடையை எப்போ மூடுவீங்க அப்படின்னு மறுபடியும் கேட்குறாங்க. உடனே ஸ்டாலின், udhayanidhi Stalin வந்து நாங்கள் ஐநூறு கடை வரைக்கும் இந்த மூன்று ஆண்டுகள் ஆட்சியில் மூடியிருக்கோம் அப்படிங்கிறாரு. சரிங்க, ஐநூறு கடையை மூடுனீங்க, மொத்தமாக எப்போ மூடுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதே பல்லவி, ரெண்டாயிரத்தி பதினாறில் எங்கள் தாத்தா தானே கேட்டார் மதுவிலக்கை கொண்டு வரேன்னு, எங்கள் தாத்தாவுக்கா ஓட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த பெண்கள் சொல்கிறாங்க, அப்போ உங்கள் தாத்தாவுக்கு தான் ஓட்டு போட்டோம், இப்போ நீங்கள் தான் ஆட்சி இருக்கீங்க, எப்போ மதுபான கடையை மூடுவீங்கன்னு கேட்டோன்னே என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாமல் மறுபடியும் அதே பதில ஐநூறு கடை வரைக்கும் மூடியிருக்கோம்மா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு நகர்ந்துட்டார். இது எவ்வளோ பெரிய அபத்தமாக இருக்கு பாருங்க. இவங்க வந்து அண்ணாவோட ஆட்சி நடத்துகிறவங்கிறாங்க. நான் திரும்ப திரும்ப கேட்குறேன், அண்ணாவோட மொழிக் கொள்கை மும்மொழி கொள்கை, அந்த அண்ணாவோட மொழிக் கொள்கையை பின்பற்றோம், இது அண்ணாவோட ஆட்சிங்கிறாங்க. அண்ணாவோட மொழிக் கொள்கையை பின்பற்ற இவங்க அண்ணாவோட மது கொள்கையை பின்பற்ற மாட்டேங்கிறாங்க. அண்ணா வந்து தேர்தலில் வந்து வாக்குறுதி வழங்குறாரு, நாங்கள் வந்தோம்னா மூன்று படி அரிசியை கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மூன்று படி அரிசியை கொடுப்பதற்கான பொருளாதார சூழல் இல்லை, நிதி கையிருப்பு இல்லை. அப்போ ஒரு ஒரு பரிந்துரை சொல்கிறாங்க, நீங்கள் வேணால் மதுபான கடையை திறந்து விட்டுருங்க, வரி வரும், வர்ற வரியை கொண்டு நீங்கள் மூன்று படி அரிசியை கொடுத்துடலாம், உங்கள் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிடலாம் அப்படிங்கிறாங்க. நான் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாமல் பொய்யன்னு பெறத்தா கூட பரவாயில்ல, நான் மதுபான கடையை நான் திறக்க மாட்டேன், மதுபான கடை நடத்தி வருமானம் ஈட்டி ஆட்சியை தொடர வேண்டும்ங்கிற நிலை வந்தால் நான் துண்டை உதறி தோளில் போட்டு நடையை கட்டுவேன் அப்படின்னு வீராவேசமாக பேசுகிறார் அண்ணா, அறிஞர் அண்ணா. அது மட்டும் இல்லாமல் மதுவிலக்குக்காக இந்தியா முழுக்க பரப்புரை செய்யவும் தயாருங்கிறார். இன்னைக்கு மதுபான கடை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கஞ்சா, அபின், போதை மாத்திரை, போதை பொருள் அப்படின்னு எல்லாமே தமிழ்நாட்டில் தங்கு தடை இல்லாமல் புழங்குது. அதிமுகவோட ஆட்சி காலத்தில் சட்டசபைக்குள்ள ஐயா ஸ்டாலின் வந்து குட்கா எடுத்துகிட்டு போனார். குட்கா எடுத்துகிட்டு போய் அமைச்சர் விஜயபாஸ்கர், காவல்துறை அதிகாரி ராஜேந்திரன்லாம் அனுமதி கொடுத்துட்டாங்க, காசை வாங்கிட்டு திருட்டுத்தனமாக அனுமதி கொடுத்துட்டாங்க. அதனால் tamilnadu முழுக்க குட்கா விநியோகிக்கப்படுது, இதன் மூலம் இளைய சமுதாயம் சீரழிக்கிறது அப்படின்னாரு. இன்னைக்கு காசை வாங்கிட்டு ஐயா ஸ்டாலினும் udhayanidhi ஸ்டாலினும் இந்த போதைப் பொருட்களை அனுமதிச்சிட்டாங்களா? ஏன்னா தமிழ்நாட்டில் கஞ்சா விநியோகம் இல்லாத ஒரு கிராமம் இல்லை, ஒரு நகரம் இல்லை. கடைக்கோடி வரைக்கும் கஞ்சா கிடைக்குது. பன்னெண்டு மணிக்கு மேலே தான் மதுபான கடையை திறப்போம் அப்படின்னு இவங்க சொன்னாலும் விடிய விடிய சாராய கடை திறந்துருக்குங்கிற கதை தான் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அப்போ இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்பது? ஒரு பக்கம் போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம்னு திமுக சொல்லுது, மறுபக்கம் கஞ்சா தா தாராளமாக புழங்குது, இருபத்தி நாலு மணி நேரமும் மது கிடைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ எங்கே போய் சொல்கிறது? அப்போ இது எல்லாமே வந்து காலங்காலமாக திமுக செய்யக்கூடிய ஏமாற்று அரசியல் தான், லாவணி சண்டை தான். பல இடங்களில் திமுகவை சேர்ந்த வேட்பாளர்கள், அப்புறம் வந்து திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள் பரப்புரைக்கு போகிறப்ப மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. மக்கள் வந்து நீங்கள் போன முறை நீங்கள் தான் இருந்தீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு ப சிதம்பரத்தை நோக்கி ஒரு வயசான மூதாட்டி கேள்வி கேட்குறாங்க. இந்த விழிப்புணர்ச்சி, இந்த போர்க்குணம் எல்லாருக்கும் வரணும். ஏன்னா மன்னராட்சி முறையில் கூட மன்னர்கள் வந்து நகவலம் வந்தான் மக்களின் குறை கேட்க மாறுவேடம் போட்டு. ஆனால் மக்களாட்சியில் தேர்தலை வந்தால் தான் ஆளக்கூடிய ஆட்சியெல்லாம் வர்றான். அப்போ வர்றவனை விடக்கூடாது, கேள்வி கேட்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல இடங்கள் திமுக சேர்ந்த வேட்பாளர்கள் பதில் சொல்ல முடியாமல் திணறாங்க. அந்த மாதிரி udhayanidhi திணறிருக்காரு. இவங்களை திணறடிக்கணும், இவங்களை அம்பலப்படுத்தணும். இது மட்டும் போதாது, தேர்தல் காலத்தில் இவங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும்.